ஒரு படிவு பாருங்க, கீழ்ப்படிவு மீன், அதுக்கு மேலே வெல்லம் ஒரு படிவு, அதுக்கு மேலே மீனை கொட்டுறோம். நான் ஒரு இயற்பியல் விவசாயி, அதாவது இயற்கை விவசாயி. மீன் தேன் எவ்வாறு தயாரித்தல் என்பது பற்றி நண்பர்களுடன் கலந்தாய்வு செய்திருக்கிறேன். 3 ml 3 milli பயன்படுத்தினாலுமே மரங்கள் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நெற்பயிர், மாமரம், தென்னை மரம், எலுமிச்சை எல்லாமே மீன் தேன் இல்லாத ஒரு பொருளே சுகமே இருக்காது. இயற்கை விவசாயத்தில் மீன் தேன் முக்கியமான ஒரு பொருள். காற்று போச்சுன்னா பூச்சி வர ஆரம்பிக்கும். அதாவது காற்று போகாமல் இறுக்கி கட்டி அதுக்கு தான் நெகிழி பை போடுறோம். என் பெயர் தயாளன், விழுப்புரம் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். நான் ஒரு இயற்பியல் விவசாயி, அதாவது இயற்கை விவசாயி. மீன் தேன் எவ்வாறு தயாரித்தல் என்பது பற்றி நண்பர்களுடன் கலந்தாய்வு செய்திருக்கிறேன். மீன் அமிலம்தான் மீன் தேன், ரெண்டும் வெவ்வேறு அல்ல. நான் பேரை மாற்றிக்கிறேன். மீன் அமிலம்னு சொன்னால் அது ஒரு மாதிரியாக தெரியுதால மீன் தேன் சொல்லுவோமே. பூவிலேருந்து வர்றது தேன்னு சொல்கிறோம், மீன்லேருந்து வர்றது மீன் தேன். எள்ளுலேருந்து வர எண்ணெய் எள் எண்ணெய், தேங்காயிலேருந்து வர எண்ணெய் தேங்காய் எண்ணெய், வேப்பங்கொட்டையிலேருந்து வருது வேப்ப எண்ணெய், ஆமணக்குலேருந்து வருது ஆமணக்கு எண்ணெய். அந்த அடிப்படையில் இதை மீன் தேன் என்று சொல்லுவது சாத்தியமாகும். நீங்களும் அப்படி சொல்லுங்கள். எப்படி தயாரித்தல் பார்க்குறோம். எந்த அளவுக்கு மீன் எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு எடையுள்ள வெல்லம், வெல்லத்தை தூளாக்கிங்க. மீன் கழிவுகள், மீன்னா மீன் முழு மீன் கிடையாது, மீன் கழிவுகளை எடுத்து வச்சுக்கிறோம். ரெண்டையும் ஒன்றா கலந்து ஒரு குடுவையிலிட்டு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு திறந்து விடுங்க. அந்த வாயுக்கள்லாம் வெளியேறும். மறுபடியும் மூடிடுங்க. காற்று போகாமல் கட்டணும். சில பேர் பண்ணுற தப்புன்னா தண்ணி ஊற்றிடுறாங்க. தண்ணியே ஊற்றக்கூடாது. கரெக்ட், சரியாக 22 நாளில் இந்த வெல்லமும் மீனும் சேர்ந்து ஒரு தேன் வெளிப்படும். அந்த தேன் வந்து தேன் மாதிரியே இருக்கும், நல்லா வாசம் இருக்கும், கவிச்சி வாசம் சுத்தமாக வராது. அந்த மீன் தேனை 1 லிட்டர் தண்ணிக்கு 3 ml 3 milli பயன்படுத்தினாலுமே மரங்கள் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நெற்பயிர், மாமரம், தென்னை மரம், எலுமிச்சை எல்லாமே மீன் தேன் இல்லாத ஒரு பொருளே சுகமே இருக்காது. இயற்கை விவசாயத்தில் மீன் தேன் முக்கியமான ஒரு பொருள். இதை நீங்களே செய்ய கற்றுக்குங்க, வெளியில் வாங்க வேண்டாம். அவங்க என்ன செய்கிறாங்க நமக்கு தெரியாது. சில பேர் சில பொருள்லாம் கலப்பாங்க. வெறும் மீனும் வெல்லமுமே போதும். இப்போ தயாரிப்புக்கு இறங்குவோம். வெல்லத்தை தூளாக்கணும்.
இதில் பணம் நாட்டு வெல்லமாங்க அது?
கரும்பு வெல்லம், நாட்டு வெல்லம்.
இதுதான் இருக்கணுமா அதுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். பனை வெல்லம் விலை கூடம்மா. நான் 240 ரூபா 300 ரூபாய்க்கு மேலே. இது கிலோ 60 ரூபா.
இப்போ எத்தனை லிட்டர் செஞ்சு காட்ட போகிறீங்க நீங்கள்? எத்தனை லிட்டர் செஞ்சு காட்ட போகிறீங்க? இவ்வளோ வெல்லம் போடுறீங்களா? அதனால கேட்டேன்.
3 லிட்டரு.
3 லிட்டர். ஐயா என்ன எடுக்குன்னு சொல்லுங்க, எடுத்துறேங்க.
ம், இதோ வரேன் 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 வரேன்.
என்ன இருக்குங்க?
மீன் தேன் தயாரித்தல் பற்றி உங்களிடம் கலக்க இருக்கிறேன். வெல்லம் பொடி காய்ச்சி மீன் கழுவி அங்கே இருக்குது. ஒரு பிளாஸ்டிக் வாளியில் ஒரு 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 படிவம் மீனை கொட்டியாச்சு. அதுக்கு மேலே வெல்லம் ஒரு படிவு. பாருங்க, கீழ்ப்படிவு மீன், அதுக்கு மேலே வெல்லம் ஒரு படிவு, அதுக்கு மேலே மீனை கொட்டுறோம். மேலே ஒரு படிவு மீன். இங்கே பாருங்கள், வெள்ளத்துக்கு வந்து மேலே ஒரு படிவு மீன் கொட்டியாச்சு. அதுக்கு மேலே ஒரு படிவு வெல்லம் போடுறோம். போட்டாச்சுங்களா? ஒரு அடுக்கு மீன், ஒரு அடுக்கு வெல்லம். முழு மீனாலும் போடலாம், தப்பு கிடையாது.
இப்போ 3 அடுக்கு மீன் போட்டிருக்கோம், 3 அடுக்கு வெல்லம் போடுறோம். கடைசியாக தலப்பில் வந்து வெல்லம் இருக்கணும். முதல்ல வெல்லம் போட்டோம், அது மேலே மீன் போட்டோம், அதுக்கு மேலே வெல்லம் போட்டோம், அதுக்கு மேலே மீன் போட்டோம், அதுக்கு மேலே வெல்லம் போட்டோம், அதுக்கு மேலே மீன் போட்டோம். மொத்தம் 3 அடுக்குகள் மீன் வெல்லமும் அடுக்கடுக்காக போட்டாச்சு. சில பேர் எல்லாம் குழப்புன்னுவாங்க. இது இப்போ குழப்பக்கூடாது. இந்த அடுக்கடுக்காக போட்டுட்டு மூடியாங்க, மூடி அது இருக்கு பாருங்க, அது இருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், வாளியில் போட்டாச்சு. முக்கால் பங்கு வந்து போச்சு. 4 கிலோ மீன், 4 கிலோ வெல்லம் கலந்து இந்த மூடியை வச்சு இருக்க தட்டணும். காற்று கொஞ்சம் கூட போகக்கூடாது. இதுக்குள்ளே தூக்கி வைங்க. இந்த மாதிரி காற்று போகாமல் கட்டணும்.
எதுக்கு அந்த மாதிரி கட்டணுன்ற விஷயம் கேட்குறீங்க?
காற்று போச்சுன்னா பூச்சி வர ஆரம்பிக்கும். அதாவது காற்று போகாமல் இறுக்கி கட்டி, அதுக்கு தான் நெகிழி பை போடுறோம். இதை கட்டிட்டோம்னா காற்று கொஞ்சம் கூட உள்ளே போகாது. இதில் ஏதாவது காற்று போனாலும் இது வழியாக சுத்தமாக காற்று போகாது. காற்று போகாத கட்டி வச்சிருங்க. வாரத்தில் ஒரு நாளைக்கு, அதாவது இன்றைக்கி என்ன கிழமை, சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை இதை திறந்தீங்கன்னா ஒரு வாயு வெளியேறும். மறுபடியும் இறுக்கி மூடிடுங்க. அதுக்கு அடுத்த சனிக்கிழமை வாயு வெளியேறும், இறுக்கி மூடிடுங்க. 22வது நாள் 3 7 21, அந்த ஒரு நாள் சென்று 22வது நாள் திறந்தீங்கன்னா அருமையான தேன் மாதிரி ஒரு திரவம் இருக்கும். அதுதான் மீன் தேன். சில பேர் பூச்சி வருதுன்றீங்க பார்த்தீங்களா? காற்று போனால் தான் பூச்சி வரும். காற்று போகாமல் கட்டணும். இறுக்கி கட்டும் பாருங்க.
சரி, இதோட நன்மைகள் என்னங்க?
காற்றில் உள்ள தழைச்சத்தை பூமிக்கு இல்லை, விளை பொருளுக்கு, விவசாயத்துக்கு, செடிகளுக்கு இழுத்து கொடுக்குது. இதான் என்னுடைய வேலை. நம்ம தழைச்சத்துக்கு யூரியா வாங்குறோம் இல்லைங்களா, அந்த வேலையை இது செய்யுது.
அதுவும் காற்றில் வந்து 75% என்ன இருக்குது? நைட்ரஜன். அந்த நைட்ரஜனை ஈர்த்து கொடுக்குற தன்மை இதுக்கு உண்டு. எல்லா பயிருக்குமே நெல், கரும்பு, இதை மீன் தேன் தெளிச்சே ஏக்கருக்கு 60 டன் கரும்பு விட்டுருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு 60 டன் மீன் தேனே தான், வேறு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு இது வந்து காற்றுல உள்ள நைட்ரஜனை ஈர்த்து கொடுத்து செடிகளை நல்லா வளர வைக்குது. ஒரு அற்புதமான ஒரு பொருள்.
ஏன் ஏக்கருக்கு 60 டன் கரும்பு எடுக்க முடியாதுங்களோ?
என்ன
ஏக்கருக்கு 60 டன் கரும்புல வராதுங்களோ?
வரும். இவர் இதை மட்டுமே 15 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அடிச்சாருன்னா வெளுத்து போன கரும்பு கருப்பாயிடும். தழைச்சத்து அதிகமான உடனே கருப்பாச்சுன்னா நிறைய வெயிட் கிடைக்கும், நமக்கு எடை கிடைக்கும். இது அற்புதமான ஒரு இயற்கை விவசாயத்தில் முக்கியமான ஒரு பொருள் மீன் தேன். இந்த மீன் தேன் வந்து கரெக்டாக இன்றைக்கி மூடியாச்சு. அடுத்தது இன்றைக்கி தேதி 8 தானுங்களா? 8 30ஆம் தேதி அருமையான மீன் தேன் கிடைக்கும். அடுத்தது முட்டை திரவம் பண்ணலாமா?
ஆ சரி.